Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முப்பது நாள் முப்பது விதமான நாட் டிசைன் வந்து அப்லோட் பண்ணுறேன்னு சொன்னேன். இன்றைக்கி வந்து day two. இன்றைக்கி நாட் டிசைன் வந்து பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு லென்த்தி கிளாத் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த கிளாத்தில் நான் மூணு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு அப்படியே நேராக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ரெண்டு மூணாக அப்படியே வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த நாட் டிசைன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ண கிளாத்தை இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி திருப்பி நாலாக ஃபோல்டு பண்ணி திருப்பி அதையும் எட்டாக வந்து ஃபோல்டு பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம மூணுக்கு மூணு சைஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துகிட்டு கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டு மீதி எல்லா கிளாத்தையும் கட் பண்ணி விட்டுறேன் ஈவனாக வச்சுட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு எட்டு கிளாத் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து இன்னும் நமக்கு வந்து ஒரு ரெண் கொஞ்சம் கிளாத் வந்து தேவைப்படும். நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலு வந்து நம்ம அதே அளவில் வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு நீடில் தான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம வந்து இந்த மாதிரி கார்னரில் வச்சுட்டு அதை வந்து இப்படி திருப்பணும். இந்த நீடில் அளவுக்கு நல்லா சன்னமாக வர மாதிரி திருப்பணும். நல்லா சுற்றி விட்டுட்டு இப்போ பாதி வரையும் கொண்டு வந்துருங்க. அதோட பாதி வரையும் கொண்டு வந்துட்டு அந்த நீடிலை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை அப்படியே சுருட்டி எடுத்து நம்ம வந்து இந்த சுருக்கம் வச்சு இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு அடுத்தது இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக பாதி வரையும் சுருட்டிட்டு அதுக்கப்புறமேல அதை வந்து பாதியில் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை சுருக்கம் எடுத்து இந்த மாதிரி நம்ம அதை ஃபஸ்ட்டு முதல்ல ம மடியாமல் அப்படியே வச்சுட்டு சின்ன சின்ன சுருக்கமாக அப்படியே கையில் எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே வந்து மிஷினில் கையோட தையல் போட்டு எடுத்துக்கணும். ஏன்னா கையோட தையல் போட்டால் தான் வந்து அது வரும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நமக்கு அது வந்து கொஞ்சம் லூஸ் ஆயிரும், அந்த டிசைன் மாறி போயிடும். அதுக்காக தான் அந்த சுருக்கமும் எடுக்கும்போது குட்டி குட்டியாக வந்து எடுத்துக்கோங்க. அப்போ இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு திருப்பவும் அந்த நீடியில் எடுத்துகிட்டு நம்ம அந்த சுருக்கம் வந்து சின்ன சின்ன சுருக்கமாக பிடிச்சி நம்ம வந்து இந்த மாதிரி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் எனக்கு என்கிட்ட அந்த நீடில் தான் இருந்தது. ஆனால் வந்து நான் அதில் சரியாக எனக்கு எடுக்க வரல. அதுக்கப்புறம் வந்து ஆரி ஒர்க் ஊசி இருந்தது, அதை வச்சு நான் வந்து எடுத்து ரொம்ப ஈஸியாக வர மாதிரி இருந்தது. ஒரு பெரிய நீடிலாக இருந்தது அப்படின்னா நம்ம வச்சு தைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதுக்கு நமக்கு ஒரு பூவுக்கு வந்து ஏழு வேணும். மொத்தம் நமக்கு வந்து ரெண்டு பூ செய்கிறதுனால பதினாலு பீஸ் வேணும். அதனால் அந்த பதினாலு பீசஸும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், நான் அந்த மாதிரி சுருக்கம் பிடிச்சது எல்லாத்தையும் வந்து ஒன்றா வச்சு தைச்சிட்டேன். சேம் கலர் நூல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறது அவ்வளோ அளவுக்கு வந்து எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ ஒவ்வொரு பீசஸாக நான் கட் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். நான் வந்து நாட் டிசைனுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நார்மலாக வந்து ஒரு நாட் டிசைன் கேட்டாங்க அப்படின்னா சிம்பிளாக எப்பயும் போல் வைப்பேன் இல்லைங்களா, அது மாதிரி கேட்டால் அதுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ். நான் அதில் வந்து அந்த ஜ நம்ம இது லேஸ் வச்சு அந்த நாட்டுக்கு வைக்கிற ரோப் வச்சு தைச்சாலும் சரி, இல்லை கையில் நாட்டு வந்து துணியிலேயே not ready பண்ணி வச்சாலும் சரி டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கிக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வர எக்ஸ்ட்ரா ஏதாவது இன்னுமே டிசைன்லாம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்ணிக்குவேன். டிசைனுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அப்படி. இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணினது போக இந்த நூல் போட்டு எடுத்துக்கிட்டேன் நான் நாலாக போட்டுக்கிட்டேன். ஏன்னா நமக்கு இது வந்து பிரியாமல் இருக்கட்டும்னு கொஞ்சம் மட்டும் இந்த சைடு நான் விட்டுட்டு இப்போ நான் இதில் வந்து ஒரு ஏழு பூ வந்து நான் அப்படியே கோத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கோத்து பார்த்தேன் எத்தனை பூ வருது அப்படின்னு. கொஞ்சம் நமக்கு வந்து ஃபுல்லாக அப்படியே சர்க்கிளாக ரவுண்டாக வரணும் இல்லைங்களா, அதனால் நான் இந்த மாதிரி வச்சு வச்சு பார்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அஞ்சு பூ கோத்தப்பா பார்த்தேன். அப்புறம் வந்து இன்னும் ரெண்டு கோக்குற மாதிரி இருந்தது, கேப் நிறையா இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் வந்து ஒரு ஏழு பூ வந்து கோத்துக்கிட்டேன். இப்போ ஏழு பூவையும் நம்ம இதில் ஒன்றா வச்சு நல்லா டைட்டாக க்ரிப்பாக வந்து நூல் போட்டு தைச்சிட்டு ஒரு நாட் போட்டு லாஸ்ட்டாக வந்து எடுத்துடுறோம். நாட் போட்டு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அது வந்து கொஞ்சம் அங்கே இங்கேயும் பிதுங்கின மாதிரி சு சுருக்கமாக அந்த மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம கரெக்ட் பண்ணி வச்சு தான் நம்ம வந்து அதில் ஸ்டிச் பண்ணணும். இப்போ எல்லாத்துலேயுமே நான் வந்து நூல் போட்டு தைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம டைட் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு முடிச்சு வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமேலு இதை வந்து நம்ம மிஷினில் வச்சு தைச்சிடலாம். பாருங்கள், இப்போ சர்க்கிள் வந்து கரெக்டாக இருக்குது. நான் இதை டைட் பண்ணிக்கிறேன். டைட் பண்ணும்போது நமக்கு இன்னுமே நல்லா சுருக்கமாக பக்கத்தில் வந்துடும். இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெண்டு தையல் மூணு தையல் அப்படியே அந்த நாட்டை வச்சு அந்த பூவை வச்சு சுற்றியே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடணும். சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த கேப்பே வந்து எங்கேயுமே இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ நான் இதை வந்து மிஷினில் வச்சு தைக்க போகிறேன். அப்படியே ஃபுல் சர்க்கிளும் வந்து ஒரு ரவுண்டுக்கு வந்து நான் வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து அந்த கடைசியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே வந்து அந்த துணி வந்து தூக்கிட்டு இருக்காத மாதிரி கொஞ்சம் பிதுங்கின மாதிரி இல்லாத மாதிரியும் ஒரு தையல் அப்படியே ரஃப்பாகவும் மேலே வந்து போட்டு விட்டுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து அதுக்கு இடையிலையும் நமக்கு வந்து துணி தூக்குன மாதிரி தெரியாது. இப்போ இது தையல் வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம இதுக்கான நாட்டையும் வந்து வச்சு தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு பூ வந்து அழகாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் நாட் வச்சு தைச்சிடலாம். ஒரு மீட்டர் நாட்டு ரெண்டாக கட் பண்ணி நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு தையல் வந்து போட்டு நல்லா டைட்டாக வந்து போட்டு எடுத்து தைச்சி விட்டுறலாம். இப்போ நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா இந்த நாட் வந்து அப்படியே நம்மளுக்கு ஃப்ளாட்டாக இந்த சைட் தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இன்னொரு சைடு வந்து லைனிங் கிளாத்தை நம்ம கொஞ்சம் வச்சு இப்படி அட்டாச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த நாட் வந்து பின்னாடி இருக்கிறது நம்ம வச்சு தைச்சதும் வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து தெரியாது. நான் எனக்கு லாஸ்ட்டாக தான் வந்து அந்த ஐடியா வந்து வந்தது. இப்போ இது நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி இன்னொரு பூவும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ப்ளவுஸ் கலருக்கு தகுந்த மாதிரி ஸ்டோன் பேச்சஸ் வந்து வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் கம் க்ளூ போட்டு ஒட்டியிருக்கேன். இது காஞ்சதுக்கு அப்புறமேலு இதையும் வந்து ஒரு ஊசி நூலும் போட்டு அந்த ஸ்டோனை நம்ம வந்து தைச்சிடலாம். ஏன்னா வந்து தண்ணியில் போட்டால் பிரிஞ்சிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் டிசைனுக்கு தான் இந்த நாட் டிசைன் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தேன் இந்த நாட் டிசைனுக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ளவுஸ் டிசைனோட ஃபுல் வீடியோட லிங்க் வேணும் அப்படின்னாலும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.